Hi guys, எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நான் என்ன ஸ்பெஷல் பண்ண போறேன்னு பார்த்தீங்கன்னா முலாம்பழம் ஜூஸ். ஓகே, சம்மர்ல வந்து சம்மர் ஸ்டார்ட் ஆயாச்சு. ஸோ சம்மர்ஸ்ல இந்த மாதிரி முலாம்பழம் ஜூஸ் எல்லாம் போட்டு நம்ம குடிச்சாச்சுன்னா, அடிக்கடி சேர்த்தாச்சுன்னா நீர் சத்து கிடைக்கும். மெயின் ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா இது ரொம்ப குளிர்ச்சி, உடம்புக்கு ரொம்ப ஹெல்தி. ஸோ நீங்களும் அடிக்கடிக்கு சேருங்க, ட்ரை பண்ணி பாருங்க கைஸ். ஸோ வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். வீடியோ எங்கே ஸ்கிப் பண்ணாம பாருங்க கைஸ். நான் வந்து மெயினாக பார்த்தீங்கன்னா ஐஸ் கியூப் வந்து சேர்த்திக்கிட மாட்டேன் எந்த ஜூஸ்லேயும் சரி. ஏன்னா எனக்கு தொண்டை வலி உடனே சீக்கிரமா வந்துடும். அதுக்காக நான் ஐஸ் கியூப் சேர்த்துக்கிட மாட்டேன். பாருங்க, சூப்பராக இருக்கு. நான் பழம் வாங்கி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன், மார்னிங் வாங்கினது. ஸோ வாங்கி அதை அப்படியே நான் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா சில்லு சில்லு சில்லுன்னு இருக்குது. இடி சவுண்டா வருது, வண்டியா? இப்ப நான் இப்போதைக்கு வீடியோஸ் போட்டு ரொம்ப நாள் ஆச்சு கைஸ். டைம் எனக்கு கிடைக்க மாட்டேங்குது. அத்தாடி தங்கா, ஏம்மா மழை பெய்யுது, அந்த பக்கம் துணி எடு, பின்னாடி பெட்ஷீட் ரெண்டு இருக்கணும் பாரு, வெளியில காய போட்டுட்டு. ஸோ இது பார்த்தீங்கன்னா விதைகள் இப்படி எடுத்துடலாம். கிளைமேட் சூப்பரா இருக்குதுங்க guys இன்னைக்கு. எடுத்தாச்சு.
நான் எல்லாம் வீடியோஸ் எல்லாம் கஷ்டப்பட்டு போட்டுட்டு இருக்கேன் காய்ஸ். ஸோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, கூடவே ஷேர் பண்ணிடுங்க. வாவ். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா பால் காய்ச்சி ஆற வச்சிருக்கிற பால் ஜூஸுக்கு போட்டுக்கலாம். சீனி நான் வந்து ஒரு 2 கரண்டி அளவுக்கு போட்டிருக்கேன். அவர் சீனி கம்மியாக தான் சேர்த்துக்குவாரு. அதுக்கு லைட்டா இதுல வந்து அந்த பால் வாடை வராம இருக்கணுங்கிறதுக்காக ஏலக்காய் வந்து பொடி பண்ணி வச்சிருக்கேன் நான். ஸோ அதை சேர்த்துக்கிறேன் லைட்டா. சில பேருங்க அந்த பால் வாடை வந்தா சாப்பிட மாட்டாங்க. வீட்டுல அவர் சாப்பிட மாட்டார் பால் வாடை அடிச்சா.
Wow, முலாம்பழம் ஜூஸ் ready. So guys, வாங்க கைஸ், ஜூஸ் ரெடி. எல்லாரும் குடிங்க. இப்போ இதில் சப்ஜா விதைகள் ஊற வச்சிருக்கேன், அதை இதில் ஆட் பண்ண போகிறேன். நம்ம சப்ஜா விதைகள் வந்து வேற ஜூஸ் மூலியமா ஏதாவது ஒரு மூலியமா எடுத்தா நம்ம அழகா சாப்பிட்டுக்கலாம். இல்லைன்னா வெறும் சப்ஜா விதைகள் வந்து நம்மளால கண்டிப்பா சாப்பிட முடியாது, அது ஒரு மாதிரி கொமட்டுற மாதிரி இருக்கும். அப்புறம் நம்ம இந்த முலாம்பழத்துல மேலே எடுத்தோம்ல சாறு, அந்த விதைகள், அது சில பேருங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். எங்க வீட்டில் அவருக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அது இதில் ஆட் பண்ண போறேன். ஸோ கைஸ் பாருங்க, முலாம்பழம் ஜூஸ் தயார். ஸோ வாங்க எல்லாருக்கும் குடிக்கலாம். இதே போல் சம்மர்ஸ் முடியிற வரைக்கும், இந்த சீசனுக்கு போகிற வரைக்கும் நமக்கு முலாம்பழம், இந்த தர்பூசணி எல்லாமே அப்பப்போ நீர் ஐட்டங்கள் வந்து சேர்த்திக்கிறது ரொம்ப நல்லது ஹெல்தி உடம்புக்கு. ஸோ உடம்புல நல்லா நீர் சத்து கிடைக்கும். அதுக்காக அடிக்கடிக்கு இந்த மாதிரி ஜூஸ் ஐட்டங்கள் எல்லாம் வந்து எடுத்துக்கோங்க கண்டிப்பாக. ஸோ கைஸ், வீடியோ எங்கே ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்க கைஸ். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அதே போல் ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே ஒரு பெல் ஐக்கான் ஆன்ல.
Okay, thanks for watching guys. Bye.